Welcome to my channel SyedSultan Thoughts. Please subscribe my channel.
உள்ளிருப்பாள் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனை நம்பு, அது பாடல் அல்ல உண்மை என்று நம்பு. சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை நிறைந்ததென்று சொல்லி என்னை போட்டான் மதுக்குடத்தில் அள்ளி என்று சொன்ன கவியரசு கண்ணதாசனின் வரிகளை முன் வைத்து மாண்பமை நீதியரசர் உள்ளிட்ட மேடைக்கும் நான் ஞானத்தந்தையாக எண்ணி போற்றக்கூடிய அருமையா ஜெகத் ரட்சகன் அவர்கள் உள்ளிட்ட அவைக்கும் பணிவன்பான வணக்கம். கேட்கப்பட்ட கேள்வி, கம்பனின் கவி நலம் அதிகம் வெளிப்படுவது என்பது. தலைப்பு என்னை வந்து சேர்ந்த பொழுது எனக்குள் ஒரு ஆச்சரியம். மூன்று பேரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் சான்றோர். எத்தனையோ பேரை தேர்ந்தெடுத்திருக்கலாம், மூன்று பேரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஒன்று ராமன் வழியாக வந்த கவி நலம், மற்றொன்று சீதையை முன்வைத்து வந்த கம்பனின் கவி நலம், மூன்றாவது ஏன் வீடணனின் கவி நலம், வீடணனை வைத்து கம்பன் எழுதிய கவி நலம் என்று வைத்தார்கள் நான் என்று நான் யோசித்தேன். ஒருவன் பாட்டுடை தலைவன், ஒருத்தி பாட்டுடை தலைவி. வீடணன் என்பவன் இந்த இரண்டு பேருக்கும் மத்தியில் அல்ல, பக்கத்தில் கூட நிற்க முடியாது. ஆனால் இந்த கம்பன் கழகம், இந்த சபை அவர்களோடு சேர்ந்து எண்ணி பார்க்கக்கூடிய வார்த்தைகளை வீடணன் பேசியிருக்கிறான் அல்லது வீடணனை சொல்லுகின்ற பொழுது கம்பன் பேசியிருக்கிறான் என்பதனை நம்புகின்ற காரணத்தினால்தான் ராமனுக்கும் சீதைக்கும் பக்கத்திலே வீடணனை இருத்தி இருக்கிறார்கள். அதனால் இது ஊன மொழியும் அல்ல, இது காற்று மொழியும் அல்ல, கம்பனின் மொழியெல்லாம் ஞான மொழி என்பதனால் எதையுமே நீங்கள் தள்ளிவிடலாகாது. இதில் எதில் அதிக கவி நலம் இருக்கிறது என்பதை வேண்டுமானாலும் நாம் பேசிவிட்டு போகலாம். என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த தலைப்புல என்ன ஒரு பிரச்சனைனா, யாருடைய பேச்சையும் மறுக்கவே முடியாது. உங்க பேச்ச ஒழுங்கா பேசிட்டு உக்காந்தாதான், சில பேர் உக்காந்துகிட்டே பேசினாதான், வேற எப்படியும் இதை இந்த இந்த தலைப்பை அணுக முடியாது. கவிதை என்பது என்ன? கவி நயம் என்று சொன்னாமல் ஏன் கவி நலம் என்று சொன்னார்கள்? கம்பனின் கவி நலம் எங்கே வெளிப்படுகிறது என்று நாங்கள் சிந்தித்து வந்திருக்கிறோம். பாரதி பேசுகிறான், தன்னை அறிமுகம் செய்து கொள்ளுகின்ற பாரதி சொல்லுகின்றான், கம்பன் கவியலாம் நான் என்கிறான். அப்படி என்றால் கம்பனின் எந்த சொல்லை நீங்கள் புறம் தள்ளிவிட முடியும்? எது உங்களுடைய மனதை ஆழமாக கவர்ந்திருக்கிறது என்று வேண்டுமானாலும் பேசுங்கள். கவி என்பது என்ன தெரியுமா? இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்த விஷயம் ஏதேனும் இருக்கிறது என்றால் அது கவிதைதான்.
அதனால் தான் கோதாவரியை பேச வந்த கம்பன் கவியென கிடந்த கோதாவரி என்று பேசினான். கவிதை அவ்வளவு சாதாரணமானதல்ல. எது நலம் எது நயம். கம்பன் தன்னுடைய பாத்திரங்களை படைக்கின்ற பொழுது பல இடங்களில் நயத்தை பயன்படுத்துகின்றான், சில இடங்களில் நலத்தை பயன்படுத்துகிறான். வீடணனுடைய பாத்திரத்தின் வழியாக கம்பன் பேச வருகின்ற நலம் என்ன, அவன் சொல்ல வந்த கவி நம்முடைய ஆன்மாவை எப்படி போய் கவ்விக்கொண்டிருக்கிறது என்பதற்காக சில வார்த்தைகள். கவிதை அழகுதான், ஆனால் எல்லா கவிதைகளும் ஆன்மாவை கவ்வாது. நான் இரண்டு கவிதைகளை சொல்லுகிறேன். ஒன்று நயம், ஒன்று நலம். சின்ன கவிதைதான், ஒரு ஹைக்கூ கவிதைதான். எந்த கிளி ஏமாற்றியதோ தாடியுடன் நிற்கிறது ஆலமரம். இதுல நயம் இருக்கு. நலம் சொல்லவா? அதே ஹைக்கூதான். பெருங்கடல், பெருங்கடலை அசைத்துக் கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு. இது நலம். நீங்கள் சந்தோஷப்படலாம் சில சில கவிதைகளில். சில கவிதைகளை ஹா என்று சொல்லிவிட்டு போகலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை வழிபடுத்துகின்ற சொற்களால் ஆன கவிதைகள் தான் கவி நலம் மிகுந்த கவிதைகள். அந்த கவிதைகளை, அந்த வரிகளை வீடணன் வாயிலாக எப்படி வெளிப்படுத்தி இருக்கிறான் என்றுதான் நாங்கள் சிந்திக்கிறோம். கவிதையை புரிந்து கொள்வதற்கு எனக்கு கேட்டா நாங்க ஜன்மத்துல நம்பிக்கை இல்லாதவர்கள். மரபு மீறி சொல்லுகிறேன், ஓராயிரம் ஜன்மம் எடுத்தால்தான் ஒரு கவிதை புரியும். கவிதை அவ்வளவு சீக்கிரமா புரியாதுங்க. கம்பன் கழகத்தில் இந்த ஆண்டு இந்த கம்பன் கழகத்தை தோற்றுவித்த மூமு இஸ்மாயில் அவர்களுடைய நூறாவது ஆண்டு. இந்த நூறாவது ஆண்டிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நான் வீட்டில் உருது மொழி பேசுபவள். இந்த கம்பன் கழகத்துல எல்லாம் பரிசு அவ்வளவு சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. செத்து சுண்ணாம்பானாலும் கொடுக்க மாட்டாங்க. நான் முதல் முதல்ல மேடை ஏறும் பொழுது முதல் பரிசு வாங்கி வாங்கிட்டு ஏறலீங்க. முதல் பரிசு வாங்குறவங்களுக்கு தான் மேடை. ஆனா ரெண்டு போட்டியில ரெண்டாம் பரிசு வாங்கினதுக்காக கொடுத்தாங்க வாய்ப்பு. ரொம்ப சிரமங்க. போய் வீட்டுல அழுதுட்டு உட்காரும்பொழுது எங்க அப்பா சொல்லுவார், தலையை அப்படி, फानूस बनकर जिसकी हिफाजत हवा करे वो शम्मा क्या बुझे जिसे रोशन खुदा करे. என்ன அர்த்தம் தெரியுமா? தெரிஞ்சவன் யாரோ யாரோ தெரிஞ்சவர் யாரோ கை தட்டுறாங்க.
என்ன அர்த்தம் தெரியுமா? சிம்மினியாக காற்று தீபத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறதாம். எப்படி? சிம்மினியாக மாறி தீபத்தை காற்று காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. அந்த தீபத்தை யாரால் அழிக்க முடியும்? அதற்கு தான் இறையருள் இருக்கிறது என்று சொல்லுவார் அப்பா. இது கவி நலம், நம்முடைய மனதை அசைத்து பார்க்கின்ற நலம். கம்பன் தன் காப்பியத்தை எழுதுகின்ற பொழுது பார்க்கடல் என்று இந்த காப்பியத்தை சொல்லுகிறார். தன்னை ஒரு பூனை என்று சொல்லுகிறார். அந்த பாட்டை நான் பாயிர பாட்டை வாசிக்கிறேன். ஓசை பெற்று உயர் பார்க்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் நக்குபு புக்கென ஆசை பற்றி அறியலுற்றேன் மற்ற அக்காசையில் கொற்றத்து ராமன் கதை அரோ. மிகப்பெரிய பார்க்கடல், நான் ஒரு பூனை. நான் இப்படி யோசிக்கிறேன், பார்க்கடல் என்பது ராமன், அதை கடைந்ததனால் வந்த அமிர்தம் சீதை, அதில் வந்த நஞ்சு வீடணன். வீடணன் நஞ்சுதான். ஆனால் அந்த நஞ்சை வைத்துக் கொண்டு ஒரு வசிஷ்டாத்வைதத்தை எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பை கம்பன் பெற்றான். இதை எந்த உரையாசிரியர்களும் சொன்னதாக எனக்கு தெரியவில்லை. ஏன் நான் அப்படி சொல்லுகிறேன்? கம்பன் கவி நலம் என்னை அப்படி சிந்திக்க தூண்டி இருக்கிறது. ராவணன் விழுந்து கிடக்கிறான். வீடணன் வந்து அவன் மீது விழுந்து புலம்புகிறான். இது ஒரு காட்சி. ராமனை போலவோ சீதையை போலவோ காப்பியம் முழுக்க களமாடுகின்ற வாய்ப்பு வீடணனுக்கு கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஒரு பகையான சூழலில் இருந்து வந்த, இன்றைக்கும் நன்றி கெட்டவன் என்று சில பேரால் வழக்கு தொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அறம் சார்ந்த ஒரு அரக்கன். ஒரு அறம் சார்ந்த அரக்கன் பேசிய பேச்சு என்ன? அவன் பேசுகிறான், போர் மகளை கலைமகளை புகழ் மகளை தழுவிய கை பொறாமை கூற, சீர்மகளை திருமகளை தேவர்க்கும் தெரிவு அரிய தெய்வ கற்பின் பேர்மகளை. இதெல்லாம் கவி நலம் இல்லை, இதெல்லாம் கவி நயம். தழுவுவான் உயிர் கொடுத்து பழி கொண்ட பித்தா, பின்னை பார்மகளை தழுவினையோ. இது ஒரு இடம் என்னை அசைத்து பார்த்தது. அடுத்ததாக வீடணனுடைய சொல் என்னை அசைத்து பார்த்த சொல். மலையென வீழ்ந்த ராவணன் மீது வந்து மலையென விழுந்தானாம்.
அட, இந்திரஜித்தன் விழுந்து கிடந்த பொழுது மேலே வந்து விழுந்தவள் மலை மீது மயில் போல் விழுந்தாள் என்று எழுதினான் கம்பன். ராவணன் மீது மண்டோதரி வந்து விழுந்த பொழுது கடல் மீது மின்னல் வந்து விழுந்தது போல் விழுந்தது என்று எழுதினான். வீடணன் விழுந்தது பொழுது ஒரு மலை மீது இன்னும் ஒரு ஒரு மலை வந்து விழுந்ததே, அப்படி விழுந்தான் என்று எழுதிய கம்பன் அவன் மூலமாக பாட்டை சொல்லுகிறான். உண்ணாதே உயிர் உண்ணாது ஒரு நஞ்சு. சாப்பிடாம உன் உயிரை கொல்லுமா நஞ்சு? ஆனால் சனகி எனும் பெரும் நஞ்சு உன்னை கண்ணாலே நோக்கவே போக்கியதோ உயிர். திட்டி விடமன்ன சீதையை விட்டிலையோ என்று கேட்டானே, பார்த்தாலே நஞ்சு. அஞ்சினேன் அஞ்சினேன் அது அமுதால் செய்த நஞ்சினால் நாளை இலங்கை வேந்தன் இத்தகைய நன்றோ என்று சொன்னாளே. இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். வீடணனுடைய மொழியில் கவி நலம் கொண்டு கம்ப காப்பியத்தினுடைய அடிப்படை ஆதாரமான சரணாகதியை முழுமையாக முன்வைத்த ஒரு பாத்திரத்தின் வழியாக கம்பன் மிக அற்புதமான கவிதையை இந்த உலகத்திற்கு சொல்லிவிட்டு போனான். நான் சவால் விடுகிறேன் இந்த சம சபைக்கு, இதை போன்ற ஒற்றை வரியை நீங்கள் எனக்கு தராசிலே இட்டு காட்டிவிடுங்கள், நாங்கள் தோல்வியை ஒப்புக்கொண்டு சென்று விடுகிறோம். ஒற்றை வரி, உன்னை ஏற்றுக்கொண்டான் ராமன் என்று சுக்ரீவன் சொன்னவுடன் வீடணன் தந்த வாக்கு மூலம், இதுதான் என் சவால், சவாலான கவி நலம் கொண்ட வரி. தாழ்ச்சடையான் கடவுள் உண்டன உண்ட நஞ்சன சிறந்தேன். நான் நஞ்சு தான்டா, ஆனா என் நஞ்சு எங்க இருக்கு தெரியுமா? சிவபெருமானுடைய கழுத்துல இருக்குடா. சிவபெருமானையும் அது அழிக்கவில்லை, இந்த சமூகத்தையும் அழிக்கவில்லை, தன் நிலையிலும் தாழவில்லை. தான் எங்கே போய் உட்கார்ந்து கொள்ள வேண்டுமோ அந்த இடத்தில் அது சரியாக போய் உட்கார்ந்திருக்கிறது. நான் நஞ்சாக இருந்தாலும் சிவன் கழுத்தின் தொண்டையில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நஞ்சு நான் என்று அவன் சொன்னானே, இதை விட மேலான ஒரு வரியை நான் காண இல்லை என்று சொல்லிவிட்டு வாய்ப்பளித்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் உங்களுடைய பாதார விந்தங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.